வணக்கம் நண்பா நண்பிகளே. தமிழ் புத்தாண்டு பதினான்கு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று வரப்போகுது. எந்த வகையில் ஆண் ஆங்கில புத்தாண்டை நம்ம பயங்கரமாக வரவேற்கிறோம், நல்லா கேக் வெட்டி செலிப்ரேட் பண்ணுறோம், நல்லா கொண்டாடுறோம். முதல் நாள் கண்டிப்பாக நம்ம கோவிலுக்கு போகிறோம். நம்மக்கிட்ட என்ன ஒரு நம்பிக்கை இருக்குது, அன்றைய தினம் நம்ம நல்ல விஷயங்கள் செய்கிறோம், ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறோம் அப்படின்றப்போ நம்ம ரொம்ப நலமாக இருப்போம் அப்படின்றத நம்ம நம்புகிறோம். ஆனால் தமிழர்கள் அனைவராலும் கொண்டாடப்படுகின்ற ஒரு முக்கியமான புத்தாண்டு தமிழ் புத்தாண்டு. அந்த தமிழ் புத்தாண்டு அன்று கண்டிப்பாக நீங்கள் ஒரு சில விஷயங்களை செய்யணும், சரிங்களா? அப்படி செய்யும் பொழுது உங்கள் வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. அப்படி காலையில் தூங்கி எழுந்து நிலைவாசல் கதவை திறக்கும் பொழுது மிகவும் சக்தி வாய்ந்த இந்த ஒரு வார்த்தையை சொன்னீங்க அப்படின்றப்போ உங்கள் வீட்டில் பொன் பொருள் சேரும், பண வரவு அதிகரிக்கும், உங்கள் வீட்டில் தெய்வ கடாட்சம் கிடைக்கும், உங்களுக்கு கோடீஸ்வர யோகம் கிடைக்கும், பரம ஏழை கூட பணக்காரர் ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பு நிலை வந்து உருவாகும். எதனால் அன்னைக்கு செய்யணும் அப்படின்றது தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. நிச்சயமாக நம்ம ஒரு நாள் தூங்கி எழுந்துக்கிறோன்னு வச்சுக்கோங்க. அதனால் நம்ம என்ன யோசிப்போம், பா இந்த நாள் ரொம்ப நாளாக அமையணும்ப்பா, நம்ம செய்கிற விஷயங்கள்லாம் நல்லபடியாக நடக்கணும், நம்ம போகிற எல்லாம் வெற்றி பாதையாக அமையணும், நம்மளுக்கு எந்த ஒரு கெட்டதும் நடக்கக்கூடாது அப்படின்னு யோசிப்போம். அதே மாதிரி காலை தூங்கி எழுந்தோடனே ஒரு சில பேர் முகத்தை பார்ப்பாங்க, கை கை உள்ளங்கையில் பார்ப்பாங்க, சுவாமி படங்களை பார்ப்பாங்க. அந்த நாள் நல்லா அமையணுன்றப்ப நம்ம இவ்வளோ விஷயங்களை செய்யும் பொழுது அந்த வருடமே இனிமையாக அமையணுன்றப்போ முதல்ல நம்ம ஒரு விஷயத்தை செய்கிறதுக்காக நம்ம வர இடம் வந்து நிலைவாசல். வெளியே போகிறதுக்காக இருந்தாலும் உள்ளே வர்றதுக்காக இருந்தாலும் அப்படிப்பட்ட நிலைவாசல் கதவை அந்த திறந்து புத்தாண்டு நம்ம வரவேற்கும் பொழுது இப்போ நம்ம சொல்கிற மிகவும் சக்தி வாய்ந்த அந்த மந்திரத்தை சொன்னீங்க அப்படின்றப்போ அந்த புத்தாண்டில் எல்லா பிரச்சனையும் தீரும். நீங்கள் கூப்பிட்ற அவங்க உங்கள் வீட்டுக்குள்ளே வருவாங்க. அவங்க உங்கள் வீட்டுக்குள்ளே வந்துட்டாங்க அப்படின்றப்போ உங்கள் வீட்டில் இருக்க எல்லா பிரச்சனையும் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா வெளியே போக ஆரம்பிக்கும். அது என்ன வார்த்தை அப்படின்றத சொல்கிறதுக்கு முன்னாடிங்க, நீங்கள் என்ன பிரச்சனையாக இருந்தாலும் முதல்ல குழந்தை பாக்கியம் தள்ளி போகுதா, திருமணம் கை கூடாமல் போகுதா, கடன் அதிகமாக வாங்கிட்டீங்க, இது எதுவாக இருந்தாலும் அது உங்களால் சரி செய்ய முடியும். குழந்தை திருமணன்றது கடவுளோட வரம், அது அமையிறப்ப தான் அமையும். பணத்தால் ஏற்படக்கூடிய பிரச்சனை உங்களை சுற்றி நிறைய இருக்குன்றப்போ அதனால் மன அழுத்தம் ஆகிறதோ, அதனால் வந்து ஏதாச்சும் நெகட்டிவாக யோசிக்கிறதோ, அதனால் வாழ்க்கையை அப்படிலாம் யோசிக்காது, அது எல்லாமே சரியாயிடும். கடவுள் இன்னைக்கு இந்த கஷ்டத்தை உங்களுக்கு கொடுக்குறாரு, நீங்கள் ஏதாவது தவறு பண்ணிருக்கீங்க கொடுத்துருக்காரு, அந்த கஷ்டத்தை அவர் அதே மாதிரி திருப்பி வாங்கிடுவார். கொஞ்ச நாள் கொஞ்சம் வருடம் அவ்வளோதான். அது வரையும் தாங்கிட்டு கொஞ்சம் பொறுமையாக இருங்க, மனம் தோண்டெல்லாம் போகாதீங்க. ஒரு காலை தூங்கி எழுந்து நிலைவாசல் கதவை திறக்கும்பொழுது நீங்கள் சிங்க்லேயே போயிட்டு வாயெல்லாம் கொப்பளிச்சுட்டு முகம்லாம் லைட்டாக தொடச்சிட்டு தலையெல்லாம் அழகாக கொண்ட மாதிரி போட்டுட்டு நிலைவாசல் கதவை திறக்கும்போது, குலதெய்வமே என் வீட்டிற்கு வருக வருக, குலதெய்வமே என் வீட்டிற்கு வருக வருக, குலதெய்வமே என் வீட்டிற்கு வருக வருக. எதற்காக குலதெய்வம் தெரிஞ்சுக்கோங்க. ஒரு வீட்டில் குலதெய்வத்தோட அருள் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அந்த வீட்டில் பித்ரு தோஷம் பித்ரு சாபம் எதுவுமே இருக்காது. அந்த வீட்டில் எல்லாமே நல்லதாகவே அமையும். நீங்கள் முறைப்படி அவங்கள வரவேற்றீங்க அப்படின்னா நிச்சயமாக அவங்க இதுவரையும் உங்கள் மேலே கோபமாக இருந்தால் கூட உங்கள் வீட்டில் வந்துடுவாங்க. உங்கள் வாழ்க்கையை ரொம்ப சந்தோஷமாக ஆக்கிடுவாங்க. எவர் ஒருவர் அமாவாசை குலதெய்வ வழிபாடெல்லாம் மறக்கிறீங்க, உங்கள் வீட்டில் பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும். அதனால் அமாவாசையும் குலதெய்வ வழிபாடும் அவ்வளோ முக்கியம், சரிங்களா?
இரண்டாவது, வரலட்சுமி தாயே வருக வருக, வரலட்சுமி தாயே வருக வருக, வரலட்சுமி தாயே வருக வருக. இந்த இரண்டு மந்திரங்கள் ரொம்ப எளிமையான மந்திரங்கள். இந்த இரண்டு மந்திரங்கள் சொல்லி நீங்கள் அவங்கள வரவேற்கும் பொழுது அந்த வருடம் முழுவதும் ஒரு இனிமையான வருடமாக அமையும். அவங்க உங்கள் வீட்டுக்குள்ளே வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, உங்கள் வீட்டில் இருக்கிற கெட்டதெல்லாம் போயிடும். உங்கள் வீட்டில் நல்லது மட்டுமே அமையும். குழந்தைங்க சந்தோஷமாக இருப்பாங்க, பணம்லாம் நிறைய சேர ஆரம்பிக்கும். அவங்க இதை மாதிரி சொல்லிட்டாவே போதுமா? அப்புறம் ஒரு ஒரு விஷயங்கள் செய்யும்பொழுது முயற்சிகள் தொடங்கும் போது எல்லாம் வெற்றி அமையும். அது நல்லதாகவே கிடைக்கும். நீங்களே கண்கூடாக பார்ப்பீங்க, உங்கள் வாழ்க்கையில எல்லாம் நல்லதாக நடக்கிறது, எல்லாம் சந்தோஷமாக நடக்கிறது. நிச்சயமாக இது ஒரு முறை முயற்சி செஞ்சு பாருங்களேன். நீங்கள் முதன் முறை நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலில் உங்களுக்காக கூட்டு பிரார்த்தனைகளாக செஞ்சுட்டு இருக்கோங்க. உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கலாம், கஷ்டம் இருக்கலாம், ஏதாவது ஒரு வகையில் மன அழுத்தம்லாம் இருக்கலாம். அதையெல்லாம் நீங்கணும். என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரியாகணும் அப்படின்றப்ப நிச்சயமாக உங்களுக்கு நீங்களே வேண்டிக்கிறதை விட உங்களுக்கு மற்றவங்களுக்காக பிரார்த்தனை செய்யும்போதோ, நீங்கள் மற்றவங்களுக்காக செய்யும்போதோ, அவங்க உங்களுக்காக செய்யும்போதோ அது எல்லாமே நல்லா அமையும். சீக்கிரமாக கிடைக்கிறது, விரைவில் கிடைக்கும். அதனால் என்ன பிரச்சனையாக இருந்தாலும் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள், உங்களுக்காக நாங்கள் பிரார்த்தனை செய்கிறோங்க. நன்றி சகோதர சகோதரிகளே.